வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் 19ஆம் நாள். எவ்வளவு அழகா பாவை நோன்பு நோக்கிற பெண்கள்லாம் ஒண்ணு கூடி தன்னுடைய கண்ணனுடைய மனைவி நப்பின்னை கிட்ட போய் கேக்குறாங்கன்னு பாப்போமா? குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற இல்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய் அப்படின்னு ரொம்ப அழகா பாடுறாங்க பாவை நோன்பு நோக்கிற பெண்கள்லாம். பாவை நோன்பு நோக்கிற பெண்கள்லாம் ஒன்னா போய் நப்பின்னை கிட்ட கேக்குறாங்க, எப்படிப்பட்டவர் கண்ண பெருமான், அந்த கண்ண பெருமானை தரிசிக்கிறதுக்காக நாங்கள்லாம் ஒண்ணு கூடி வந்திருக்கோம். குத்து விளக்கெரிய யானை தந்தங்கள் உடைய கட்டிலின் மேல் பஞ்சு மெத்தையில அழகான விரிந்த மலர்களை சூடியிருக்கிற நப்பின்னையினுடைய மார்பிலே தலை வைத்து படுத்திருக்கிற கண்ணா எங்களோட பேச எந்திரிச்சு வாயேன். அழகிய மைத்தீட்டிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் கணவனை தூக்கத்துல இருந்து ஒருபோதும் எழுப்பவே மாட்ட. ஏன் தெரியுமா? அவரை விட்டு ஒரு கணம் கூட பிரிய உனக்கு மனசு கிடையாது. ஆனாலும் இதெல்லாம் நல்லதுக்கா, எங்க கூடயும் கண்ணன் கொஞ்ச நேரம் பேசணும் இல்லையா, கண்ணனுடைய அருள் எங்களுக்கும் வேணும் இல்லையா, அதனால நப்பின்னையே தயவு செஞ்சு கண்ணனை எழுப்பு, எங்களுக்கு கண்ணனோட பேசணும், கண்ணனுடைய தரிசனம் கிடைக்கணும்னு ரொம்ப அழகா பாவை நோன்பு நோக்கிற பெண்கள்லாம் கண்ணனுடைய மனைவி நப்பின்னை கிட்ட போய் ரொம்ப அழகா கேக்குறாங்க. நாமும் இந்த நல்ல நாள்ல கண்ண பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி சொல்லி அவருடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.